ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. Adithiyaswarnalakshmi யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள். இந்த பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆங்கில புத்தாண்டிற்கான சிறப்பு பலன்களை காணவிருக்கிறோம். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லோருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறோம். ஏன்னா சென்ற வருடம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து கூட்டுத்தொகையே எட்டாக வந்திருக்கும். தமிழ் வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரோதி வருடம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடக்காத விஷயங்களே கிடையாது. மிகப்பெரிய ஏற்றம் மாற்றம் பலவித சூழலை வந்து கண்டு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அம்மா எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு ஒவ்வொருவருக்கும் ஐயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களுக்குமே. ஏன்னா இதில் சொல்லியிருக்கிற பகங்கள்லாம் வந்து நமக்கு எப்பவுமே வந்து கோச்சாரத்துல ஒரு முப்பதுல இருந்து ஒரு அறுபது சதவீதம் ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். அவரவருடைய சுய ஜாதகப்படி தான் நம்மளுக்கு இதுல நிறைய சாதகமான பலன்களா இல்லை வந்து ஒரு சாதகம் இல்லாத சூழலா வந்து நம்ம ஆய்வு செய்து கொள்ள முடியும். இந்த வருடம் கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இவங்க தான். சனி, ராகு, கேது, குரு இவங்க எல்லாம் வந்து கால சக்கரத்தின் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இவங்களை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறோம், இவங்களால நம்மளுக்கு வந்து அதிகமான ரொம்ப சந்தோஷம், ஒரு மனநிறைவான நிகழ்ச்சிகளா, இல்லை இவங்களால வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணுமா என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். எந்த ஒரு சூழலையும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வருவதற்கு ஒரு சிறப்பான மந்திரம் இருக்கு. கிரகங்கள் வந்து எப்பயும் வந்து அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இப்ப சனி பகவான் பயிற்சி ஆன உடனே ராகு கேது குருல நாங்களும் பயிற்சி ஆகிறோம்னு போட்டி போட்டுக்கொண்டு பயிற்சி ஆக போறாங்க. இவர் மார்ச்ல ஆக போறாரு, ராகு கேது குரு வந்து நம்மளுக்கு ஏப்ரல்ல மே மாசம் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது எல்லா சூழல்லையுமே பன்னிரு ராசிக்காரர்களும் ஒரே ஒரு தாரக மந்திரத்தை மட்டும் மனதுல வந்து பதிய வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் கிடையாது. அது அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள். அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஜீனியஸ், எவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஆத்மான்றது நம்மளுக்கு தெரியும். ஐயா வந்து நம்மளுக்கு எளிமையா ஒரு ஐந்து வரிகளை சொல்லிட்டாங்க. எப்போ நீங்க படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வரிகளை நீங்க சொல்லிட்டு அன்றாட வேலையை வந்து நீங்க துவங்கும் போது ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு வெற்றி திருநாளாக அமையும். அந்த பொன்மொழிகள் என்னன்னு பார்த்துடலாம். I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை வந்து நம்ம படுக்கையை விட்டு எழுந்த உடனே இந்த வாசகங்களை வந்து நம்ம வந்து ரைட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம மேலே தூக்கிட்டு இந்த வாசகங்களை சொல்லணும். இதே லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் இருக்குது அப்படின்றவங்க லெஃப்ட் ஹேண்டை நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிட்டு சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு வந்து சூப்பர் டெக்னிக் ஒன்று இருக்குது.
நம்ம தோப்பு கரணம் போடணும். இருபத்தி ஓரு தோப்பு கரணம். இந்த தோப்பு கரணத்துக்கு பேர் என்ன தெரியுங்களா? சூப்பர் பிரெயின் யோகா அப்படின்னு பேரு. இந்த தோப்பு கரணம் போட்டுட்டாலே இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார நிலைகளை நம்ம சூப்பரா ஆக்டிவேஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு ஐம்பது வயதுக்குள்ள இருக்குது அப்படின்றவங்கெல்லாம் நம்ம கிழக்கு முகமாக நின்று நம்ம தோப்பு கரணம் போடுறோம். தோப்பு கரணம் போடும்பொழுது நாக்கு வந்து மேல் அன்னத்துல வந்து ஒட்டி இருக்கணும். அதே போல ஒரு நான் ஐம்பது வயதுக்கு மேல இருக்குது எங்களுக்கு அப்படின்றவங்களாம் வடக்கு முகமாக நின்று இருபத்தோரு தோப்பு கரணம் போடணும். அம்மா எங்களுக்கு வந்து அஞ்சு போடுறதே பெரிய விஷயமா அப்படின்றவங்க முதல்ல ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க, மூணு போடுங்க, அஞ்சு போடுங்க, அப்புறம் பதினொன்று, பதினாலு, இருபத்தி ஒன்று. சின்ன குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயது தாத்தா வரைக்கும் இதை வந்து பின்பற்றலாம், பண்ண முடியும். நம்மளுடைய மனசு தான் வந்து காரணம். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்மொழிகள் அதுதான் வந்து நம்முடைய சுவிட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நம்மளை வந்து நம்முடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை நம்மளை வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் செஞ்சிரும். அதே போல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் நீக்கிறோம். ஏன்னா கிரகங்களின் கோச்சார நிலைக்கு இது ரெண்டுமே வந்து எளிமையான ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இனிமே நம்ம பன்னிரு ராசிகளுக்கான ராசி பலன்களை அருமையாக காணலாம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லலாம், எங்களுக்கெல்லாம் வந்து ரிஸ்க் எடுக்கிறது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மிக அருமையான வருடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் கேட்டிங்கன்னா நிறைய வந்து எனக்கு திறமை இருக்குமா, நான் உழைக்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறேன், நான் வாழ்க்கையில வந்து எந்த வகையிலையாவது ஒரு மிகப்பெரிய தொழில் முனைவராக வரணும், வாய்ப்புகள் தாம்மா எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளோ வந்து முயற்சி பண்ணிட்டோம், நாங்கள் போடாத முயற்சியே இல்லை. என்ன குரு வந்து ராசி லக்னத்தில் வந்து எங்களுக்கு அப்படிலாம் செஞ்சிருவாருன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு நாங்களும் நிறைய செஞ்சோம். ஆனால் சறுக்கல்களை வந்து சந்திச்சிட்டோமா அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு ஆதகங்கள் இருக்கு. இன்னும் வந்து எங்களுடைய வாழ்க்கை வந்து முழுமை பெறல அப்படின்னு சொல்றவரா நீங்கள், உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கான வருடம். நல்ல வந்து அபரிமிதமான ஒரு சிறப்பான தொழில் வளர்ச்சி உங்களுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். உழைப்பை மட்டும் நீங்க போன தடவை போட்டதை விட மூணு மடங்கு நீங்க அதிகமாக போடணும். அது மட்டும்தான் இங்க வந்து கிரகங்கள் கேட்குது. மற்றபடி உங்களுக்கு அபார வந்து தொழில் வளர்ச்சி, அதன் மூலம் லாபம், கட்டுப்பணத்துக்கு சொந்தக்காரரான குருவே உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல வந்துட்டார். அவர் லாபாதிபதி வேற. அப்ப அந்த பொருளாதார வருவாய் எப்படி இருக்கும்னு பாருங்க. இது வரைக்கும் வந்து ஒரு பிஸ்னஸ்ல முதலீடு போட்டு லாபமே இல்லை, தொழிலுக்காக முயற்சி பண்றோம், இளைஞர்கள் நாங்க, எங்களுக்கு ஏற்ற வேலை எதுவும் கிடைக்கலையேம்மா, நிறைய எதிர்பார்ப்பு கனவுகளோட இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு உங்களுடைய கனவுகள், உங்களுடைய லட்சியங்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கான மிக சிறப்பான செயல்பாடுகள் அதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த வருடத்துடைய மிகப்பெரிய பொற்காலம் யாருக்குன்னா ரிஷபத்திற்கு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு அருமையான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரெட் கார்பெட் போட்டு உங்களை கிரகங்கள் வரவேற்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, நீண்ட நாள் எண்ணங்கள், நீண்ட நாள் முயற்சிகள் எதுவுமே எங்களுக்கு நடக்கலன்னு சொல்றவங்க தான் இப்ப ரொம்ப அருமையான நகர்வுகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுகஸ்தானம் பெருகும். இது வரைக்கும் வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூல அப்படிலாம் இருந்தவங்களுக்கு மாற்று மருத்துவம்லாம் கிடைத்து அதுல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறது. மாணவர்கள் நிறைய அரியர்ஸ் வச்சுட்டோமா இதுல இருந்து மீண்டு வரணும்னா ஒரு அட்டம்ப்ட்ல பாஸ் ஆகுறது. அதே போல இளைஞர்கள், இளைஞிகள், பெண்களுக்கு அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களை விட பெண்கள் படிப்புல மட்டும்தானா, தொழில பாருங்க எப்படி சக்கப்போடு போட போறோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய முன்னேற்றத்தை வந்து காணக்கூடியவர்கள். இந்த காலகட்டம் வந்து தாய் தாமா இது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்றவர் தானே நீங்க ரிஷபராசிக்காரர்கள். உங்களுடைய லக்கி சாமே உங்க தாய் தான் அப்படின்னு சொல்லலாம். வண்டி, வீடு, வாகனம், சுகஸ்தானம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய நாலாம் இடம். நீ மனதளவுல ஆசையா இருக்கியா, மனதளவுல உனக்கு ரொம்ப நிறைவா, எந்த ஒரு விஷயமும் கேட்போம் இல்லையா, உனக்கு ரொம்ப உனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கா, உனக்கு திருப்தியா அப்படின்னு கேட்போம் இல்லையா, அந்த ஒரு திருப்தி உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அம்மா மேல நீங்க ரொம்ப வந்து கேரிங்கா இருக்கணும். அம்மாவுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். எப்போ நினைச்சுக்கோங்க, ஒரு வீட்டுல ஒரு தாய் தந்தை எல்லா ராசிக்காரர்களுமே அவங்களுக்கு தேவையானதற்கு கடன் வாங்கி கூட செய்யலாம். அந்த கடனை நம்ம ஈஸியா கட்டிடுவோம். அதற்கப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிற கலத்தரத்தினுடைய ஆசைகள், குழந்தைகளுடைய ஆசைகள், ஏன்னா இவங்க வந்து மனதில் கஷ்டப்பட்டுட்டே அந்த வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த சுக்கிரன் அங்க சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகாது. அப்ப சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகணும்னா அப்ப உங்களுடைய லக்னாதிபதியே அவர். அப்ப உங்க தாய் வயதுல இருக்காங்க தாயை நீங்க அவ்வளோக்கு எவ்வளோ கேரிங்கா பார்க்கும்போது உங்களுடைய மனதும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம், நீண்ட தூர பயணங்கள்ல வம்பு வழக்கு வியாஜ்யங்கள்லாம் கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்தை எட்டுக்குரியவர் ரெண்டுல இருந்து பார்க்கும்போது நம்ம கமிட்மெண்ட்ஸ், பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், உறவுகள்ல பொருளாதார விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுப்பது ரொம்ப சிறப்பு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எப்பவுமே ரிஷபம் வந்து பெண்களை வந்து ரொம்ப ஆதரவா பார்க்கணும். பெண்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்கணும். ஏன்னா அது பெண் ராசி, அது சுக்கிரனுடைய வீடுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். எந்த வீட்டுல வந்து பெண்கள் வந்து உள்ள மகிழ இருக்கிறாங்களோ அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாண்டவம் ஆடுவார் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த காலகட்டம் ரிஷபம் ரொம்ப அருமையா பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இருக்கிற ப ராசிகள்லயே ஃபர்ஸ்ட் ஜாக்பாட் ரிஷபம், அதற்கப்புறம் தான் மற்ற ராசிகள் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்திற்கு இந்த காலகட்டம் வெளியூர் வேலைவாய்ப்பு, வெளியூர்ல பிஆர், உலகளாவிய சந்தையில் உங்களுடைய தொழில் மிக சிறப்பாக பேசப்படும். யார் செஞ்ச புண்ணியம்னு தெரியல, எங்க அப்பா செஞ்சதா இருக்குமோ, எங்க அம்மா செஞ்சதா இருக்குமோ, எங்க அம்மா வழியா இருக்குமோ, இல்லை என்னுடைய முன்பிறவியுடைய யோகமோ, நான் இந்த காலகட்டம் எப்படிலாம் வந்திருக்கேன்னு சொல்லி பூரித்து போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கும். இந்த வளர்ச்சிகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வம்பு வழக்கு வியாஜ்யங்கள்ல கணவன் மனைவி உறவுல இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். அந்த உறவுல வந்து அழகா எடுத்துட்டு போகணும், பக்குவமா எடுத்துட்டு போகணும். ஆஹ் எதிர்பார்வையிடம் கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்ளுங்க.
இப்போ தசாபுதியே சிறப்பு இல்லாமல் போகுதுன்னா கடன் வாங்குற விஷயம், இந்த விஷயத்துல கொஞ்சம் கொஞ்சம் கவனம் வந்து அந்த இடத்துல கொஞ்சம் அலாட்டும் சொல்லுது. மற்றபடி இந்த வருடம் ரிஷபத்திற்கு ரொம்ப ஆப்டான வருடம். என்ன பண்ணணும், டிராவல்ல, உடல் ஆரோக்கியத்துல, கரண்ட்டு, நெருப்பு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனம் வேணும். உங்களை நீங்களே நிறைய அப்டேட் பண்ணிக்கணும், எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும். அப்கிரேட் பண்ணிக்கும் போது தொழில் விஷயங்களையும் சரி, உங்களுடைய படிப்பு விஷயங்களையும் சரி, உங்களை நீங்களே வந்து மேம்படுத்தி கொள்ளும்போது இருக்கக்கூடிய வளர்ச்சி மிகப்பெரிய அசாதாரண வளர்ச்சியாக இருக்கும். இந்த வளர்ச்சியை இன்னும் நீங்க வந்து அதிகப்படுத்தி கொள்வதற்கு வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டீங்கன்னா பெருமாள் தாயார் வழிபாடு தான் நீங்க பண்ணணும். அதை தாண்டி வெள்ளிக்கிழமையில வந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதும் ரொம்ப சிறப்பு. வெள்ளை நிற பொருட்களை வந்து தானம் கொடுங்க. சனிக்கிழமை தோறும் ஒருத்தருக்கு வந்து அன்னதானம் கொடுப்பது. இந்த அன்னதானத்துல வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, பத்து ரூபா, பதினோரு ரூபா, ஒரு இருபத்தோரு ரூபா, எப்படியும் அது மேல ஒரு சில்லறை பணம் வைத்து தரும்பொழுது உங்களுடைய வளர்ச்சி பாருங்க, மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். இந்த மா நேரம் மட்டும்தான் நீங்க அன்னதானம் கிடையாது. வாழ்க்கையில எப்பவும் வந்து நீங்க அன்னதானம் செய்து கொண்டே வரும்போது மடப்பள்ளியில் வேலை செய்யக்கூடிய அந்த ச சமையல்காரர்களுக்கோ இல்லை ச சமையல் வேலை செய்பவர்களுக்கே நீங்க வந்து கொடுத்து கொண்டு வரும்போது அதே நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க இல்லை ஒருத்தருக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய உணவுக்கு தேவையான பொருட்களை, மளிகை பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுதும் உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய லட்சியங்கள், உங்கள் கொள்கைகள், உங்கள் தன்னம்பிக்கை, தைரியம் பல மடங்கு கூடுதலாகி உங்கள் வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அதை எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ரிஷபம் பொற்காலத்தை நோக்கி அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.